உண்மையாலுமே யாரையும் புரிஞ்சிக்கவே முடியல. பார்வதி கரெக்டாக இருக்காங்களா, இல்லை கனி கரெக்டாக இருக்காங்களா, இல்லை பார்வதி ரொம்ப டேஞ்சரா, இல்லை கனி வந்து ரொம்ப டேஞ்சரா அப்படின்னு கேள்வி டெய்லி எழுப்பிட்டே வந்து இருந்துகிட்ருக்கு. ரீசன் என்ன அப்படின்னா, பார்வதி அவர்கள் நான் பர்சனல் ஒர்க்கு பண்ணவே மாட்டேன் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் பர்சனல் ஒர்க்கு அப்படின்னு சொல்லி வந்தால் அதை நான் பார்வதி வச்சு மட்டும்தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கனி அக்கா சுற்றிட்டு இருக்காங்க. இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றத நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கனி அக்காவுக்கும் பார்வதிக்கும் இன்றைக்கி ஒரு மோசமான ஒரு சண்டை நடந்துச்சு. அது எப்பயுமே வழக்கமோல இருக்கக்கூடிய ஒரு சண்டை தான். அதே போல் ஒரு கேவலமான ஒரு கேப்டன்சி டாஸ்க் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் ஸ்வாப்பிங் நடந்துச்சு, நாமினேஷன் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் தான் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ நீங்கள் லைக்கை போட்டிங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு நல்ல பூஸ்டப் வந்து இருக்கும். ஸோ லைக்கை போட்டு நீங்கள் எத்தனை லைக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். முதல்ல ப்ராப்ளத்துலேருந்து வந்து போயிடுவோமா? பார்வதிக்கும் கனிக்கும் ஒரு பெரிய அளவில் சண்டை வந்து வந்துச்சு. இது எதுக்காக வந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் விஷயம், கனி அக்கா அவர்கள் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய திங்ஸை எடுத்துகிட்டு போய் டெலிவர் பண்ணிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி கனி அக்கா சொல்கிறாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் பார்வதி அவர்களால் என்ட்ரு ஆக முடியாது. இன்கேஸ் அவங்க வந்து க்ளீனிங் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால என்ட்ரு ஆக முடியும். ஸோ அதனால் நீங்கள் வெளியே வந்து டோர்கிட்ட நின்று சொன்னீங்கன்னா போதும், நானே வந்து வாங்கிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கனி அக்கா சொல்கிறாங்க. பார்வதி அப்பயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பர்சனல் ஒர்க் கிடையாதா, பர்சனல் கிளாத் கிடையாதா, அவங்களுடைய நான் துணியெல்லாம் தொடவே முடியாது, அது வந்து பர்சனல் விஷயமா வந்து இருக்குது, ஸோ அதனால் அதை பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து பார்த்திங்கன்னா புலம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரவீன் ராஜ் இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்த வாரத்தோடைய கேப்டன். ஸோ அவர்கிட்டயும் வந்து முறையிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பர்சனல் ஒர்க் கிடையாது, அந்த பர்சனல் ஒர்க்கு கூட அவங்களால பண்ணிக்க முடியாதா, அதுக்கும் நான் தான் பண்ணணுமா, அதுவும் நான் செய்ய மாட்டேன்னு தெரிஞ்சு இதெல்லாம் பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டே எடுத்துகிட்டு போகிறாங்க. துணியை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, டோருக்கு வெளியே, ஓகேங்களா, வெளியே வந்து கனியக்கா வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்வதி அவர்கள் வந்து அவங்க கையில் கொடுக்கறதுக்கு பதிலாக கீழே வச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் கனி அவர்கள் எந்த மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, thank you அப்படின்னு சொல்லி கையை நீட்டுறாங்க. ஆனால் அவங்க கையில் கொடுக்காம கீழே வைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்வதியோட ஃபால்ட்டு பெரிய அளவில் வந்து இருக்குது. உடனே கனியக்காவுக்கு பயங்கர கோவம் வருது. நீங்கள் ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட் வந்து பண்ணுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது, என்னுடைய ட்ரெஸ்ஸை வந்து கீழே வைக்காதீங்க, இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி கனியக்கா வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, உங்களோட பர்சனல் கிளாத்தெல்லாம் என்னால் தொட முடியாது, அந்த மாதிரி விஷயங்களை நான் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொன்ன உடனே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கன்சோல் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. கன்சோல் பண்ணும்போது கனியக்கா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சாரி கேட்கணும், என்னுடைய கிளாத்தை வந்து அவங்க தரையில் வச்சதுக்கு சாரி கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
உடனே கேப்டன் என்ன கேட்குறாங்க, என்னம்மா உன் பிரச்சனை என்ன சொல்லு பார்க்கலாம், என்ன தான் உன் பிரச்சனை, நீ தான் அக்செப்ட் பண்ணி நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன், எடுத்துகிட்டு போயும் கொடுக்க வேண்டியது தானே, எடுத்துகிட்டு போய் நீ கீழே வச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி பிரவீன்ராஜ் கேட்கும்போது பார்வதி வந்து மறுபடியும் அதே தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், கிளாத்னா கிளாத்தில் வச்சுக்கோங்க, சும்மா வந்து அவங்க சாரி கேட்டாவெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லி கனி சொல்லும் பொழுது பார்வதிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்து, ஏய் சாரிலாம் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இர்ரெஸ்பெக்டிவாக பேசுகிறாங்க. சொல்லப்போனால் ரெஸ்பெக்டே கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அதனால் கனி வந்து பயங்கரமாக கோவமாயிட்டாங்க. அவங்களும் ஏய் அப்படிங்கிற ஒரு சில வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணாங்க. பட் பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டே வந்து இருப்பாங்களா, எத்தனை தடவை நான் இங்கே இருக்கும் அங்கிட்டுக்கும் இங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் வந்து திரிஞ்சிட்டே வந்து இருந்துட்டு இருக்கு, ஒரே தடவை வந்து ஒரு தடவை ஒரு வேலையை சொல்லிட்டாக்கா அந்த வேலையை நாங்கள் செஞ்சிட மாட்டோமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சூட் கேஸ் கொடுத்து இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒன்றா கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் ஒன்றா எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு துணிக்கும் இத்தனை துணிக்கு எடுத்துகிட்டு வாங்க அங்கே வாங்க அப்படின்னு சொன்னால் என்னால் செய்ய முடியாது. அதுவும் குறிப்பாக வந்து இவங்க எப்போ பார்த்தாலும் ஃபுட்டில் வந்து அரசியல் பண்ணுவாங்க, இந்த கிளாத்தில் வந்து அரசியல் பண்ணுவாங்க, இதுதானே இவங்களோட வேலையே, இதுதானே பண்ணிட்டு இருக்காங்க, இதில் வேறு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு வேறு பாசை வேறு கொடுத்துட்ருக்கீங்க, நீங்கள் மட்டும் என்ன பண்ண போகிறீங்க, அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக தான் பேசுவீங்க அப்படின்னு சொல்லி தாறுமாறாக பேசி விட்டாங்க பார்வதி. இந்த இடத்துல பார்வதியோட தப்பு ரொம்ப பெரிய அளவில் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ப்ரீசியஸான ஒரு ஹவுஸ். ஓகேங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து எந்த வேலையுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறத rules and regulation including personal duties. ஓகேங்களா? இந்த பாத் பண்ணுறது, குளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுருங்க. ஆனால் இந்த சில விஷயங்கள், அந்த துணியை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறது, தண்ணி கொடுக்குறது, இதெல்லாமே வந்து பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து செஞ்சு தான் ஆகணும். பட் பார்வதி இது பார்த்தீங்க அப்படின்னா ஓவராக பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதே மாதிரி விக்ரம் வந்து இடையில வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு பார்ப்பல, அது என்ன அப்படின்னா பார்த்ததே திரும்ப திரும்ப பார்த்த மாதிரி வந்து இருக்குது. என்ன, பார்வதியே வந்து பதினோரு பேருக்கு வந்து ஈடு கொடுப்பா, ஈடு கொடுத்து பேசுவா, அப்படி இருக்கக்கூடிய ஆளுக்கு இவர் போய் சப்போர்ட்டிவாக பேசுகிற அப்படின்னு சொல்லி கமருதீன் போய் அப்பப்போ வேறு நின்றுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி எப்ஜேவும் விக்ரமும் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. கரெக்டு தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் வந்து கேப்டன் பதவி ஏற்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாப்புல. அது என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து ஒரு ஒரு டிஸ்கஷனுக்குள்ளாக்குவோம், ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சில பேரை வந்து கூட்டு வச்சுக்கிட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது மறுபடியும் கனியாக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கிளாத்தை என்ன எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சுட்டாங்க, ஸோ அதுக்கு வந்து அவங்க சாரி கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு பார்வதி வந்து சாரியெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுப்பாய் ஒரு மாதிரி பார்வ சாரி என்ன கனி அவர்கள் வந்து கடுப்பாய் என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ரெஸ்ஸை எங்கே வச்சாங்களோ அதே இடத்துல போயிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் தர்ணா பண்ணுறேன், ஓகேங்களா, அதாவது ஸ்ட்ரைக் பண்ணுறேன், என்னாலலாம் முடியாது, நான் சாப்பிடவே மாட்டேன், அவங்க சாரி கேட்டு ஆகணும், அவங்க பண்ண தப்புக்கு அப்படின்னு சொல்லி நீ உட்காடுறாங்க. உடனே வந்து பார்வதி இருக்காங்களா, அவங்களும் போயிட்டு நானும் தர்ணா பண்ணுறேன், இவங்க சும்மா வந்து வேலை வைப்பாங்களா, அது செய்யலை அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களா, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து இவங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்களோ, அதுக்கு நான் போய் சாரி கேட்கணுமா, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரவீன்ராஜ் வந்து பேசுகிறாப்புல, அதான் ஒரு பாயிண்ட் மட்டும் அவருக்கு வந்து கிடைக்குது. அது என்ன அப்படின்னா, க்ளீன் பண்ண இடத்துல தான் நான் வச்சேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. பட் அந்த இடத்துல க்ளீனாகவே இருக்காது, ஏன்னா அவங்க க்ளீன் பண்ணல. ஸோ அதனால் அந்த இடத்துல கிளாத்தை வச்சதுனால உங்களுடைய தப்பு வந்து இருக்குது. ஸோ உங்களுடைய பாயிண்ட்லேயே வரேன். ஸோ அதனால் இந்த கிளாத்தை எடுத்து அவங்க கையில் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்புல பிரவீன்ராஜ். ஆனாலும் முடியவே முடியாதுடா அப்படின்றதுல ரொம்ப உணுக்கமாக வந்திருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் பெரிய எக்ஸ்ப்ளனேஷனுக்கு அப்புறமாக பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ என்ன என்ன சாரி தானே கேட்கணும், சாரி இதை வச்சுக்கோப்போ அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து சாரி கேட்டு வராங்க. அண்ட் சாரி கேட்டது மட்டும் இல்லாமல் என்ன அது பேர் ராஜமாதா அப்படி இப்படின்ற சில வார்த்தைகள்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சாரி தானே டெலிவரி கேட்டீங்க, டெலிவரி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே கனிக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. இந்த மாதிரி பேசுறதுலாம் வச்சுக்காதீங்க, இந்த ராஜமாதா அந்த மாத்தா இந்த மாத்தான்லாம் பேசக்கூடாது, ஒழுங்காக ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசுங்க அப்படின்னு சொல்லி கனி சொன்னோடனே ஓகே மேடம் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து போயிட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்னன்னா விக்ரம் சொல்கிறது தான். டேய் சும்மா விடுங்கடா, அவளை நோண்டிக்கிட்டே இருக்காதீங்கண்ணா, நீங்கள் நோண்ட நோண்ட தானே அவள் வந்து வெளியே பெருசாக வந்து தெரிஞ்சிட்டு இருக்கா, ஸ்க்ரீன் ஸ்பேஸை வந்து எடுத்துக்கிறா. இங்கே வந்து எர்னிங்ஸ் அப்படிங்கிறதே வந்து அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் தான். ஸோ அந்த ஸ்பேஸை வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு பார்வதிக்கு கொடுத்துட்றீங்க, பார்வதியை ஏன் டார்கெட் பண்ணுறீங்க, அவளை விட்டுட்டு எத்தனையோ பேர் இருக்காங்க, அந்த வேலைகளை பாருங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொல்கிறாரு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். இவங்களா வாண்டடாக போய் என் பர்சனல் ஒர்க்கை வந்து செய்யுங்க அப்படிலாம் சொன்னதுக்கப்புறம் பார்வதி அதை செய்யாமல் விடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியும் அப்கோர்ஸ். ஆனால் என்னென்னா எல்லார் மனசுலேயும் ஒரு ஒரு மாற்றம் வந்து இருக்கும்ல, ஏன்னா இவ்வளோ ரோஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த வாரமாவது ஏதாவது ஒரு வேலை செய்வாங்க அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்த்தாங்க, அதுவுமே வந்து செய்யலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அப்செட்டு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த வாரத்தோட எண்டிங்கில் கூட கம்ருதீனுக்கும் துஷாருக்கும் பயங்கரமாக வந்து பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கும். குறிப்பாக அந்த பிராட்டப் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து விட்டுருப்பாப்புல. ஸோ அதை வந்து காலையிலே பேசி கன்க்ளூஷனுக்கு வந்து வந்துட்டாங்க. அந்த வார்த்தைகள் வந்து என்கிட்ட இருந்து வரலடா, அப்படியே பேசிக்கிட்டே வந்து இருந்தோம், அது டக்குன்னு சடனாக வந்துருச்சு. நான் வந்து தப்பாக சொல்ல, இந்த வளர்ப்பு முறைகள் பற்றியெல்லாம் நான் பேசலை, தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் நானும் சாரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு துஷாரும் வந்து சாரி சொல்கிறாரு, கமருதீனும் வந்து சாரி சொல்கிறாங்க. இவ்வளோ தாங்க பசங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா தெருக்கி விட்டுட்டு இருக்காங்க. பசங்கன்னா இவ்வளோ தான், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நாலு வார்த்தைகள் பேசுனாங்கன்னா சரியாயிடுவாங்க, ஒன்றாயிடுவாங்க, அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா என்ன அப்படின்னு எனக்கு ஒன்றும் தோணுது, உங்களுக்கு தோணுதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த கேப்டன்சி டாஸ்க்கு கேப்டன்சி டாஸ்க்குன்னு ஒன்று வச்சானுங்க. இதை விட கேவலமான ஒரு டாஸ்க்கை வந்து அவங்களால ஃபிக்ஸ் பண்ணி வைக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு டாஸ்க்கு. அந்த ஸ்கேட்டிங் போர்டில் மூணு பேர் வந்து இருக்கணுமா, அந்த வெல்க்ரோ வந்து பார்த்திங்க அப்படின்னா காலில் வந்து ஒட்டி இருக்கும். யார் காலில் வந்து ஒட்டாமல் இருக்கோ அவங்கெல்லாம் அவுட்டு, யார் காலில் ஒட்டி இருக்கோ கடைசியாக யார் நிற்கிறாரோ அவர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைவர் அப்படின்னு வந்து சொல்லிட்டாப்புல. ஸோ இதனை தொடர்ந்து ஆட்டம் வந்து ஆரம்பிக்குது. ஆரம்பித்த ஒரு முப்பது செகண்ட் கூட ஆகலை, பார்வதியெல்லாம் பாவம் கேட்குறாங்க, என்னது கேப்டன் டாஸ்க்கு முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்தளவுக்கு மோசமாக வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஏன்னா கனி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் அவுட்டு, ஃபஸ்ட் ரவுண்டெல்லாம் கிடையாது, ஃபஸ்ட்டே அவுட்டு, பத்து செகண்ட் கூட கிடையாது, அதுக்குள்ளேயே அவுட் ஆகிட்டாங்க. அடுத்த விக்ரம் முக்கு முக்குன்னு முக்குனாப்புல ஒன்றும் ஆகலை. பிரவீன்ராஜ் ஒரே ஒரு காலை மட்டும் வச்சிருந்தாப்புல, அதனால் அவர் கேப்டன் ஆகிட்டார். இவர் கேப்டன் ஆன ஆனன்னு உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து போடுறாங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய அளவில் பேசும் பொருளாக ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக அவர் சொன்னது என்னென்னா, ரூல்ஸை முதல்ல நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து மிலிட்ரி மாதிரி செயல்பட போகிறோம், ஓகேவா? ஒரு ஆர்மி சோல்ஜர்ஸ் மாதிரி நம்ம இருக்க போகிறோம். அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அண்ட் ரெண்டு ரெண்டாவது ரூல்ஸ் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது தான் இந்த ரெண்டாவது ரூல்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து செம்ம ஸ்டைலாக மாசாவெல்லாம் பேசினாப்புல. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தேன். சேம் கார்னர் அப்படின்னு சொல்லி ஒரு கார்னர் வந்து நான் வச்சிடுறேன்பா, ஏதாவது தவறுகள் நடக்கும்பொழுது அந்த இடத்துல போய் நிற்கணும். அது பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ இல்லை முப்பது நிமிஷமோ அங்கே நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இந்த சேம் கார்னர் சேம் கார்னர்னு சொன்னீங்கன்னா அப்படின்னா என்னங்க, என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி விஜே பார்வதி கேட்குறாங்க. அதுக்கான தண்டனையை இன்னும் நான் ஃபிக்ஸ் பண்ணல, அதுக்கப்புறம் அது ப்ராசஸில் போகும்போது பார்த்துக்கலாம், நீங்கள் தப்பு பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நான் வந்து யோசித்து முடிவு பண்ணி நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பிரவீன்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நக்கலான பதிலை வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேம் கார்னர் வந்து வேறு வேறு எலிவேஷன் வந்து போய் அதுக்கப்புறம் அது வேணுமா வேணாமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது. பட் வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடில் வந்து இருக்காங்க. ஆனால் அது வந்து சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா பிக் பாஸ் ரூல்ஸே இவங்க நிறைய பேர் பத் மதிக்கிறதில்ல. ஸோ அதெல்லாம் தாண்டி கேப்டன் போடக்கூடிய ரூல்ஸை இவங்க மதிக்க போகிறாங்களா என்ன தெரியல, அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் அந்த திறமைகள் வந்து பிரவீன்ராஜ் கிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வேலை வாங்கிடுவார். வேலை வாங்கிட்டார் அப்படின்னா அவர் சிறப்பான கேப்டனாக அறிவிக்கப்படுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இது ஒரு பிரச்சனை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸே ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிட்டார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்ககிட்ட கேப்டன் பதவி இருக்கணும். ஏன்னா பிரவீன்ராஜ் கிட்ட ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கிற மாதிரி ஒரு விஷயமும் வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு கேப்டனாகவும் ஆகிட்டாப்புல. ஒன்று நீ கேப்டன் பதவியை விட்டுட்டு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் வந்து போய் தங்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கேப்டன் பதவியோட நீங்கள் கேப்டன் ரூம் இருக்கு இல்லையா, அங்கே போய் தங்கலாம். ஸோ ஏதாவது ஒரு பதவி தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னோடனே பிரவீன்ராஜ் வந்து டக்குன்னு வந்து சொல்லிட்டாப்புல, எனக்கு தலைமை வேணுங்க, நான் வந்து தலையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணி பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா கிளாப் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கடுத்து ஸ்வாப்பிங் பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஸோ ஸ்வாப்பிங்க்கு ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. அந்த டாஸ்க் ஓகே, ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருந்தது. ஸோ இந்த அளவுக்காவது கேப்டன்சி டாஸ்க் வந்து கொடுத்துருக்கலாம், ஆனால் ரொம்ப மோசமாக கொடுத்துட்டாங்கப்பா. அதில் வந்து பார்த்திங்கன்னா B B house one in case ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்வாப்பிங் வந்து இருக்கும். சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் வந்து ஜெயிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்வாப்பிங் இருக்கும். ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்வாப்பிங் இருக்காது, ஓகேவா? ஸோ இதில் இந்த கடந்த நான்கு வாரமாகவும் ஸ்வாப்பிங் அப்படிங்கிறது வந்து நடந்துக்கிட்டே வந்து இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தத்தி பசங்க சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்குள்ளே உட்காந்துக்கிட்டு நல்லா தின்னு மூக்கு முட்டை சிக்கன் மட்டன் அப்புறம் என்ன முட்டை அது இதுன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஏப்பம் விட்டுட்டு டாஸ்க்கை ஒழுங்காக விளையாட பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தனும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து வரணும்டா அப்படின்ற மாதிரி. இப்போ கலையரசன்லாம் வராப்புல ஸ்வாப்பிங்கில் அவர் என்ன ரீசன் சொல்லிட்டு வராரு? இல்லைக்கா என்னால் முடியல, மூணு வாரமாக என்னால் முடியவே இல்லை, சுகர் சாப்பிட முடியல, நல்ல உணவு சாப்பிட முடியல, நான் சூப்பர் டீலக்ஸ் போகிறேன், ஏதாவது ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னோடனே விஜே பார்வதிலாம் சொல்கிறாங்க, ஆமாடா இவன் கஷ்டப்படுறான், அவனுக்கு வந்து லோ பிபி வேறு, ஸோ அதனால் அவனை அனுப்பிச்சி விட்டுறலாம்டா அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு கஷ்டப்படுறாங்க. அப்போ டாஸ்க் எப்படி இருக்கணும்? டாஸ்க் ஓகே, நல்லா ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்போது சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கவங்க என்ன நினைக்கணும்?
அவங்க பலமாக நம்ம விளையாடணும், அந்த ஏழு பேர் நம்ம இங்கேயே இருந்துடணும் அப்படின்னு யோசிக்கணும். பட் அந்த தத்தி மாடுங்க சாப்பிட்டு தூங்கிட்டு என்ன பர்சனல் ஒர்க்கெல்லாம் கூட அவங்கள செய்ய வச்சுட்டு இவங்க சந்தோஷமாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிக்குது. அதுக்கடுத்து நாமினேஷன் பற்றி பேசி ஆகணும். நாமினேஷன் ப்ரீ பாஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாறு பேருக்கு வந்து கொடுத்துருக்காப்புல இந்த தடவை. சொல்லப்போனால் சபரிக்கு, எப்ஜேக்கு, ஓகேங்களா, நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுக்கப்பட்டது. கனி வந்து பார்த்திங்கன்னா பிரவீன்ராஜ் வந்து கொடுத்தாப்புல நாமினேஷன் ப்ரீ பாஸு. பிரவீன்ராஜ் வந்து தலைவர் ஆகிட்டாப்புல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரை வந்து நாமினேட் பண்ண முடியாது. சுபிக்ஷா அவர்கள் வந்து வெற்றி பெற்றதுனால அவங்களையும் நாமினேட் பண்ண முடியாது. அதுக்கடுத்த வியானா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சுபிக்ஷா அவர்கள் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுத்தாங்க, அதனால் அவங்களையும் நாமினேட் பண்ண முடியாது. டோட்டலாக ஆறு பேர் நாமினேட் பண்ண முடியாது. மீதம் இருக்கக்கூடிய ஆட்களை மட்டும் தான் நாமினேட் பண்ண முடியும். ஸோ அந்த விதத்தில் அஞ்சு பேர் மட்டும் தான் நாமினேட் ஆயிருக்காங்க. குறிப்பாக கமருதீன் அவர்கள், கமருதீன் அவர்களுக்கு பத்து வாக்குகள் வந்து வந்திருக்கு. ஸோ பத்து பேர் வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதாக வினோத், அவருக்கு அஞ்சு வாக்குகள், அஞ்சு பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. மூன்றாவதாக பார்வதி, ஏழு பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. அது அதுக்கடுத்தா நான்காவதாக அரோரா அவர்களை மூன்று பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஐந்தாவதாக கலையரசன் அவர்களை மூன்று பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நாமினேஷன் லிஸ்ட்டு. ஓகே மக்களே, இன்றைக்கான எபிசோடில் பெரும்பாலும் பேசும் பொருளாக இருந்த சில விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக இந்த பார்வதி பண்ணுறது ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்க சொல்கிறத நம்ம செஞ்சு தான் ஆகணும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. கான்ட்ராக்ட் போட்டாச்சு, நீங்கள் அதுக்குன்னு உள்ளர வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன்னு சண்டை போடக்கூடாது. அப்படி போடுறீங்க அப்படின்னா நீங்கள் எவிக்ட் பண்ணி இல்லை நீங்களே வந்து செல்ஃப் எவிக்ட் ஆகி வெளியே வர்றது பெஸ்ட்டு. ஸோ அதை விட்டுட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலும் வேண்டாம் அதை வந்து பண்ணிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. நீங்கள் இன்னொருத்தருக்கு வந்து வேலை செய்ய பிடிக்கல அப்படின்னா தயவு செய்து பண்ணாதீங்க, ஓகேவா? அதை விட்டுட்டு இரிட்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் முன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் அவர்கள் வந்து ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டுக்கு ஒரு செம்ம ஆப் அடித்தார். அது என்ன அப்படின்னா, எல்லாரும் யூனிஃபார்மில் தான் இருக்கணும், உங்களுடைய உடைகளை உங்களுடைய மேக்கப் பொருட்களை எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரிட்டன் அனுப்பிச்சிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. It maybe அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முகத்திரைகள்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு, உங்களுடைய பழைய முகங்கள்லாம் எங்களுக்கு வேணாம், உங்களுடைய பழைய ஆட்டிடியூட்லாம் எங்களுக்கு வேணாம், எதுவுமே வேணாம், நீங்கள் புதுசாக ஒன்று பண்ணுங்கடா சாமிங்களா அப்படின்னு சொல்லி யூனிஃபார்ம் வந்து கொடுத்துருக்காப்புல பிக் பாஸ் அவர்கள். ஸோ இதனை தொடர்ந்து இவங்க அந்த யூனிஃபார்ம்லேயே இருந்து புது முகங்களாக உருவெடுப்பாங்களா, இல்லை மறுபடியும் மறுபடியும் பழைய முகங்களாகவே இருந்து நான் இப்படி தான் அப்படின்னு சொல்ல வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.